ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதிலே முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மேலே அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகளை வந்து ஐநாவும் சுமத்தி கொண்டே இருக்கிறாங்க, காசாவுடைய போராளிகளுமே சுமத்தி கொண்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, இஸ்ரேல் என்னைக்குமே வந்து விதிமுறைகளை பின்பற்றவே மாட்டாங்க, நிபந்தனைகளை ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க, எல்லாத்துக்கும் மேலே சும்மாவே இருக்க மாட்டாங்க, எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. காசாவில் தாக்குதல் பண்ணாங்க, இன்னுமே உணவுகளை முழுசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆறுநூறு ட்ரக்குகளை ஒரு நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு ட்ரக்குகள் கூட முழுசா போனதில்லை ஒரு நாளைக்கு. அப்படி இருக்கும்போது அங்கே உணவு பஞ்சம் இருக்கு, அது இல்லாமல் தாக்குதல் பண்ணியிருக்கீங்களே, அதுக்காக வந்து மருத்துவத்துக்கான ட்ரக்குகளை உள்ள விடுங்க, மருந்துகளை உள்ள விடுங்கன்னு கேட்குறாங்க, அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பிரச்சனைகளை பண்றாங்க. பத்தாவதுக்கு வந்து இறந்த கைதிகள்னு சொல்லிட்டு பாலஸ்தீன அப்பாவி மக்களை சிறையிலேருந்து வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்கள அடையாளம் கூட தெரியாத நிலைமையில வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக காசாக்குள்ள இன்னும் வந்து சுமந்து கொண்டு இருக்காங்க. அதை வந்து ஐநாவுடைய பார்வைக்கு கொண்டு போறாங்க. ஐநா எந்த நல்லதும் செய்யாது, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மேல குற்றத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இனிமேலாவது உணவு கொடுங்க, இனிமேலாவது நிபந்தனைகளை மீறாம இருங்க, இனியாவது நீங்க ஒழுங்கா நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் மேல ஒரு பக்கம் அழுத்தம் கொடுக்கப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்ப உள்நாட்டு கலவரம் பெரிய லெவல்ல வெடிச்சிருக்குன்னு சொல்லலாம். நாற்பது வருஷத்துல இல்லாத அளவுக்கான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அங்க வந்திருக்கு. காரணம் என்னன்னு பார்க்கும்போது, போர் தான் நின்றுச்சு, பிணை கைதிகள் எல்லாம் உயிரோட வந்தாச்சு, அதுக்கப்புறம் இவங்க ஏன் போராட்டம் செய்யறாங்க, ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, பேசாம போய் வீட்டுல இருந்துக்கலாம்னு கேட்டா, அதுக்குதான் இஸ்ரேலே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு ஒரு வருஷமா அந்த ஆர்த்தடாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்க அந்த மதம் சார்ந்தவங்க இருப்பாங்க பாருங்க, யூதர்கள்லயே வந்து உச்சகட்டமாக டெம்பிள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் செய்வாங்க பாருங்க, மதம் சார்ந்த விஷயங்கள். அவங்க அந்த மத குருக்கள் இருக்காங்களே, அந்த ஒரு இனத்தை வந்து ஆர்த்தடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் இருக்கு. என்ன ரூல்ஸ்னா, அவங்க வந்து எந்த போர்லையுமே கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பல நூற்றாண்டுகளாக சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து அந்த கவர்மெண்ட்டும் அக்செப்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப உயர்ந்த தரத்துல இருக்கக்கூடியவங்கிறனால ஒரு உயர்ந்த ஜாதின்னு வச்சுக்கலாம். அப்படிங்கிறனாலேயே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, கீழே இருக்கிறவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கள எதிர்த்து பேச மாட்டாங்க, அவங்க தான் வந்து மதகுருக்களாச்சேன்னு சொல்லிட்டு பேசாம இருந்தாங்க. ஆனா இப்ப நெத்தன்யாகு என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு வருஷமாகவே அவங்கள வந்து இராணுவத்துல இணைஞ்சுக்க சொன்னா அவங்க இணைஞ்சிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டாங்க, பிரிஞ்சு போனாங்க, கட்சியில இருக்கிறவங்க வந்து கட்சி மாறி போனாங்க. எல்லாமே பண்ணதுக்கு பிறகு சரி போராது முடிஞ்சிருச்சு, இன்னி எதுக்கு நம்மளை நெத்தன்யாகு அழைக்க போறாருன்னு நினைச்சா, இன்னைக்கு அவசர அவசரமாக நெத்தன்யாகு அழைப்பு கொடுத்திருக்காரு. கட்டாயமாக நீங்களாம் என்ன பண்ணணும், வந்து சேரணும். ஏன்னா நாங்க காசா போர்ல ஆயிரக்கணக்கான வீரர்களை இழந்துட்டோம். அப்ப நாங்க என்ன பண்ண முடியும், மறுபடியும் இப்ப வந்து வீரர்கள் இல்லாம ஒரு நாடு இருப்பது சேஃப்டி கிடையாது. இப்ப நீங்க வந்து சேர்ந்தாதான் மறுபடியும் நாங்க தயார் பண்ணி வைப்போம். ஒரு அஞ்சு வருஷத்துல பத்து வருஷத்துல யாராவது நம்மளை தாக்குதல் செஞ்சா கூட நாம என்ன பண்ண முடியும், தாக்கு பிடிக்க முடியும்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம நேத்தே வீடியோல சொன்னோம், லெபனானுடைய கவர்மெண்ட் கூட அங்க இருக்கக்கூடிய போராளிகளும் கை கோர்த்துட்டாங்க. தாக்குதல் செய்யறதுக்கு நாங்க ரெடி, வாங்க இஸ்ரேல் அட்டாக் பண்ணலாம்னு கூப்பிட்டாங்க. கவர்மெண்ட்டும் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. லெபனானுடைய கவர்மெண்ட்டுடைய ஆர்மிக்கே ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்த அட்டாக் இஸ்ரேல் பக்கம் இருந்து வந்தா நீங்க இஸ்ரேலை நோக்கி அடிச்சிருங்கன்னே சொல்லிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நெத்தன்யாகு இப்ப பதறாரு. கண்டிப்பா அந்த ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் அவசர அவசரமா சேருங்க அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும், ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுக்கு இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட நம்ம போருக்கே போனதில்லை, பயிற்சியே எடுத்ததில்லை. எல்லாரும் பயிற்சி எடுத்தவங்களே அங்க போய் ஆயிரக்கணக்கான பேர் இறந்துருக்காங்க. இப்ப போய் நம்ம சேர்ந்தோம்னு வச்சுக்கோங்க, இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நெத்தன்யாகு போற முடிக்கிறவாரா இல்லையானே இப்பயே காசால கூட தெரியாம தான் இருந்துட்டு இருக்கு. பத்தாவதுக்கு லெபனான்ல வேற வம்பெழுத்து வச்சிருக்காரு. இந்த சமயத்துல சேர்ந்தவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு மாசம் ட்ரைனிங் கொடுத்து போட்டு கொண்டு போய் என்ன பண்ணிடுவாரு, கரெக்டா வந்து எதிரிகள்கிட்ட கொண்டு போய் விட்டுருவாரு, இல்ல பக்கத்து நாட்டை வந்து கொண்டு போய் விட்டுருவாரு சண்டை போடுறதுக்கு, தரை வழிக்காகட்டும் இல்ல வந்து எல்லையை பாதுகாப்புறதுக்காகட்டும் விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு, அப்படி விட்டுட்டா நம்ம சமாளிக்க முடியாது, தாக்கு பிடிக்காம இறந்துருவோம்னு சொல்லிட்டு பயந்துட்டு இப்ப ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள்லாம் நம்மளுடைய பாரம்பரியம் என்னது, நாங்கெல்லாம் வந்து போர் போட மாட்டோம்னு சொல்லியிருக்கோம்ல, சண்டை போட மாட்டோம்னு சொல்லியிருக்கோம்ல, எதுக்கு நீங்க இப்ப ரூல்ஸ் மாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகுவின் மீது பாஞ்சுதான் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஃபுல்லா வீதிகளையும் முற்றுகையிட்டு அதுல வேற உருவ பொம்மைகளெல்லாம் எரிச்சு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரோட்டெல்லாம் சேதப்படுத்தி இன்னைக்கு ஃபுல்லா வந்து ஆர்ப்பாட்டத்துல வந்து குதிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து போருக்காகவோ இல்லை வந்து அங்க இருக்கக்கூடிய பிணைக்கைதிகளுக்காகவோ கிடையாது. எல்லாரும் வந்தாச்சு. இது நெத்தன்யாகுவுக்கும் அவங்களுடைய உள்நாட்டு பிரச்சனைக்காகவும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. இன்னைக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய செய்திகள் முழுவதும் இதுதான் வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. இன்னைக்கு தலைப்பு செய்தியே அதுவாக தான் போய் கொண்டிருக்கு. லெபனான்ல வேற வம்பிழுத்து வச்சிருக்காங்க இஸ்ரேலு, லெபனானும் ரெடியா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஆள் இல்லாம போய் மாட்டினாங்கன்னா ஏற்கனவே பேரிழப்புகளை சந்திச்சுட்டு தான் லெபனானோட ஒரு சமாதானத்துக்கு போனாங்க. இந்த நேரத்துல ஏற்கனவே காசால வேற வந்து ஒரு இழப்புகளை சந்திச்சுட்டு வந்துதான் சமாதானத்துக்கு வந்திருக்காங்க. மறுபடியும் ஒரு யுத்தம் ஆரம்பிச்சிச்சுன்னா ஆட்களே இல்லாம என்ன ஆயிரும், அவங்களுக்கு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு கஷ்டம் வரும். அது வந்து ஆட்சி இழக்கக்கூடிய நிலைமை வந்துரும்னு சொல்லிட்டு தான் இப்ப நெத்தன்யாகு பதறி கொண்டு இருக்காரு. இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.